முதல் ஓடிஐ மேட்ச் களத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரமே நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. ரோஹித்தை வந்துட்டு அதாவது களத்தில் நிற்கவே விடலை, இந்திய ஃபேன்ஸ் அடித்து விரட்டிட்டாங்க. அண்டு பாதியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கார்டு வந்துட்டு ரோஹித் சர்மாவை ட்ரெஸ்ஸிங் ரூம் அழைத்து சென்றார்கள் என்றே சொல்லலாம். அந்த சம்பவம் என்ன, இந்தியா இங்கிலாந்து மோதிய முதல் ஓடிஐ மேட்ச் வந்துட்டு டுடே நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. இந்த மேட்சில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, அதாவது நாக்பூரில் முதல் ஓடிஐ மேட்ச்சில் வந்துட்டு இங்கிலாந்து முதல் பேட் பண்ணாங்க. வழக்கத்துக்கு மாறா rohit sharma பிளேயிங் லெவலில் ஒரு தைரியமான முடிவு எடுத்தாருங்க. அந்த முடிவுனால தான் வாங்கி கட்டிக்கிட்டார் என்றே சொல்லலாம். நீ உள்ளேயே வரக்கூடாது, அடி வேற மாதிரி விழுகும்னு அவரை மிகப்பெரிய லெவலில் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இந்திய ஃபேன்ஸ். அலறிட்டாருங்க. கிரவுண்டுக்குள்ளேயே ஒரு 20 ஓவருக்கு அப்புறம் அவர் வரவே இல்லை என்று தான் சொல்லணும். அதே மாதிரி பவர் பிளேயில் முதல் 4 ஓவர் வரல. கிரிக்கெட் வரலாற்றில் இதுவே முதல் முறை ஒரு கேப்டன் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, மேட்ச்சில் ஆடாயிட்டு விளையாடாமல் போகிறது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இங்கிலாந்து முதல் பேட் பண்ணாங்க. இந்திய ஸ்பின்னரும் சரி சீமர்ஸும் சரி பிரித்து அள்ளிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் டீசெண்டான எனக்கு சால்ட் 43, டாக்கெட் 32, jos Buttler 52. And இவங்களாம் நார்மலாக அடித்தாங்கன்னு வைங்களேன், சின்ன சின்ன கேமியோ ரோல். ஆனால் இந்திய ஸ்பின்னர் அண்டு ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட், ஹர்ஷித் ராணா வேகப்பந்து வீச்சாளர் 3 விக்கெட், சமி 1 விக்கெட். ஒவ்வொரு பவுலருமே சீரும் சிறப்புமாக செம்மையாக பந்து வீசினாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 248 50 ஓவரில். ஓகேவா. பின்னர் வந்துட்டு இந்தியா சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. வழக்கம் போல தாங்க. அதாவது rohit sharma எதுவுமே பண்ணுறது கிடையாது, எதுக்கு அவர் கேப்டன் பண்ணுறாருன்னு இதுவரை ஒன்றும் புரியலைங்க. சமீபத்தில் டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் கூட அவர் ஒழுங்காக விளையாடலைங்க, ஒழுக்க கூந்தலாக விளையாடலன்னு வைங்களேன். 2-3 அவுட்டு. இந்த மேட்சும் வந்தார், ஒரு விளக்கணையும் பண்ணல, 2-7 பாலை தின்னுட்டு 2 ரன்ல அவுட்டுங்க. அண்டு ஜெய்ஸ்வால் வந்துட்டு 15. அண்டு இந்திய பேட்ஸ்மேன்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், சேசிங்கை துரத்திக்கிட்டு இருக்காங்க. 248ங்கிறது பெரிய மேட்ரு கிடையாது, ஈஸியாக இந்திய மண்ணில் சேஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் rohit sharma எதுக்குங்க மெயினாக பிளேயிங் லெவலில் வந்துட்டு virat kohli யை வெளியே அனுப்பிட்டார். ஓகேவா, virat kohli யை எடுக்கலைங்க, அதுதான் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. KL ராகுல் உள்ளே இருக்காங்க, அண்டு சுபன்கில் உள்ளே இருக்காங்க, ஸ்ரேயஸ் ஐயர் உள்ளே இருக்காங்க. ஆனால் virat kohli வந்துட்டு இல்லை. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன், ஸ்ரேயஸ் ஐயர் சுபன்கில்லோட கம்பேர் பண்ணும்போது virat kohli எவ்வளோ பெரிய பிளேயரு, அவரை வந்துட்டு நீக்கிட்டார். இது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சிருச்சு. அண்டு வாட்டர் பாட்டிலு நீங்கள் கிரவுண்ட்லேயே வரக்கூடாது, அதாவது டாஸை அறிவிச்ச அடுத்த கணமே வந்துட்டு ரோஹித் சர்மாவை ஸ்லெட்ஜிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாட்டர் பாட்டிலு வாட்செல்லாம் கொண்டு போய் எரிய ஆரம்பிச்சிட்டாங்க ஃபேன்ஸு. அதாவது இவர் ஃபீல்ட் பண்ணும்போது அங்கேருந்து வந்து இவர் மேலே விழுகுதுங்க, டம்மு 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 டம்முன்னு போல்ட்டு நட்டெல்லாம் விழுகுது. உடனே செக்யூரிட்டி கார்டு வந்துட்டு ரசிகர்களை என்னங்க சொல்கிறது, கொஞ்சம் காம் கூல் பண்ண பார்த்தாங்க. ஆனால் அவங்க ஜில்லாகிற மாதிரியே தெரியல, சீட்டா மாதிரி சீறி பாஞ்சாங்க. rohit sharma இப்போதைக்கு நீங்கள் களத்தில் இருக்கிறது நல்லதில்லைன்னு செக்யூரிட்டி கார்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி பேட்டிங்லேயா ஒரு 50 ரன் அடிச்சிருந்தா ரசிகர்கள் சாந்தமாக இருப்பாங்க. 2 ரன்ல அவுட் ஆகிட்டு போனார் பாருங்க. என்ன சொல்கிறது, அதாவது இந்த டீ கிளாஸு பீர் கிளாஸு இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு rohit sharma அசிங்கப்பட்டு அனுப்பியிருக்காங்க. அண்ட் இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு என்றே சொல்லாங்க. முதல் ODI match Rohit Sharma out of ஃபார்மில் இருக்கார். அதுவும் அவருக்கு தெரியும். தெரிஞ்சே ஏன் தொங்கிக்கிட்டு இருக்காரு ஓடிஐ ஃபார்மெட்லையும் சரி, டெஸ்ட் ஃபார்மெட்லையும் சரி கேப்டன்சியை? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.